வரிகள் கொண்டு விவரிக்க முடியாத அழகிய கவிதை அது. நான் நானாக இருந்த அழகிய தருணங்கள் அவை. என்னை எனக்கே அடையாளம் காட்டிய அழகிய கண்ணாடி அது. மாறிவரும் உலகத்தில் மாறாமல் இருந்த உறவு அது. என் ஞாபகப் பக்கங்களில் அழிக்க முடியாத நினைவு பக்கங்கள் அந்த அழகிய நாட்கள் அது. கால ஓட்டத்தில் எட்ட முடியா தூரங்களில் எட்டு திக்கில் வாழ்ந்த போதிலும் நினைத்துப் பார்க்கையிலே எட்டிப் பார்க்கிறது நட்பின் ஆழமது கண்ணீர் துளிகளாக.
முத்து முத்து பனி துளி புல்வெளியில் துள்ளி குதித்த காலமே புகைப்படங்களாகுமே. வண்ண வண்ண மாடிகள் வகுப்பறைகள் வந்து நம்மை தேடுமே, நொந்து ஜன்னல் மூடுமே. வகுப்பிலே பெற்ற வரங்கள் சொல்லவா, குரு தெய்வம் அல்லவா. கண்ணிரண்டில் சிந்துகின்ற நீரிலே நட்பின் கதைகளை சொல்லு ஊரிலே. பரீட்சை முடிந்த பின்னும்.